அதனால நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி வந்து நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம். என்னன்னாக்கா ஆசீர்வாதத்தை அதே வாக்குத்தத்த வார்த்தையை வச்சுதான் நான் உங்களோட பேச விரும்புறேன். ஏன்னா நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன தடைகள் உண்டுன்னு சொல்லி நம்ம அதையெல்லாம் கண்டுபிடிச்சு அதையெல்லாம் நம்ம விட்டு விலக்குனா தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஆசீர்வாதத்தை வந்து மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா மாற முடியும். நம்ம பாத்திரம் ஓட்ட பாத்திரத்தை வச்சுக்கொண்டு நம்ம நிரப்பப்படணும்னு சொன்னாங்க, நிச்சயமா முடியாது. நம்ம பாத்திரமும் நிரம்பாது, நம்ம மற்ற பாத்திரத்தையும் என்ன செய்ய முடியாது, நிரப்ப முடியாது. முதல்ல நம்ம பாத்திரம் நிரம்ப வேணும்னா நம்ம பாத்திரத்துல இருக்கிற ஓட்டையை என்ன செய்யணும், அடைக்கணும். எந்த இடத்துல ஓட்டை இருக்குது, எதனால ஓட்டை வந்துச்சுன்னு சொல்லி அதை என்ன செய்யணும், அந்த ஓட்டையை அடைச்சிட்டு திரும்ப அந்த ஓட்டை வராத அளவுக்கு நம்ம பாத்திரத்தை என்ன செய்யணும், சுத்தமா வச்சுக்கணும், பத்திரமா பாதுகாக்கணும். அப்ப இந்த நாள்ல நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன நம்ம கிட்ட என்ன தடை இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனம் படிங்க.
சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுதும் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை மடக்கிக் கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ?
அப்போ இங்க பார்க்கும்போது தேவன் சொல்றாரு, சோம்பேறிகளை குறித்து பேசுறாரு. சரிங்களா? இன்னைக்கு நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு இன்னொரு தடை என்னன்னாக்கா சோம்பல்தனம் இல்லைங்களா? ஒரு வேலையை நாம செய்யும் போது என்ன செய்யறோம், உடம்பு அசதியா இருக்குது. பைபிள் படிக்கும்போதுதான் நமக்கு என்ன செய்யும், கொட்டாய் வரும், சோர்வா இருக்கும், தூக்கம் வரும்.
கொட்டாய்
என்ன செய்வோம், சரி இப்ப படிக்கலன்னா அப்புறம் படிச்சுக்கலாமேன்னு சொல்லி என்ன செய்வோம், மேல சொன்ன வசனத்தின்படி கொஞ்ச நேரம் தூங்கலாம், அப்புறம் எந்திரிச்சு பைபிள் படிக்கலாம், அப்புறம் எந்திரிச்சு ஜெபம் பண்ணி வைக்கலாம். ஆனா அந்த கொஞ்ச நேரங்கிறது என்ன ஆயிரும், அந்த இதுவே அந்த நேரத்தையே அந்த நாளைவே என்ன செஞ்சு போக்கடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த நாள் முழுவதும் நம்ம ஜெபிக்க முடியாது. இது வந்து நம்ம வந்து பைபிள் வாசிக்க முடியாது. இது உங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கும் சேர்த்துதான் இந்த வார்த்தைகள். சரிங்களா? எல்லாருக்குமே கர்த்தருடைய வேதமானது வசனமானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறபடினாலே முதலாவது போதிக்கிறவர்களுக்கும் பிறகு வந்துட்டு அதை கேட்கிறவர்களுக்கும் அந்த வார்த்தைகள். சரிங்களா? அதனால நம்ம வந்துட்டு தூக்கத்தை சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்குது. ஜெபிக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா எந்த தடை இருந்தாலும் என்ன செஞ்சிடணும், ஜெபிச்சிடணும். பைபிள் வேதத்தை வாசிக்க வேண்டிய நேரத்துல வாசிக்கணும். யூடியூப்ல ஒரு சகோதரி பேசுவாங்க. அவங்க பேசும்போது சொல்லுவாங்க, நம்ம வேதம் வாசிக்கிறது என்ன செய்யணுமா, அதிகாலை எழுந்து ஜெபிக்கிறது போலவே அதிகாலையில என்ன செஞ்சிடணுமா, வேதத்தையும் வாசிக்கணுமா. அந்த வேதத்தின்படி அப்போ அந்த வேதத்தை வாசிக்கும் போது அந்த வசனங்கள் நம்ம மத்தியில பதியும் போது என்ன செய்யுமா, அந்த நாள் முழுவதும் நம்மளை நடத்தி செல்லும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம பாவம் செய்யாதபடி, நம்ம வந்து வழி விலகி போகாதபடி தேவனுடைய வார்த்தைகள் நம்மை காக்கிறதா இருக்கிறபடினாலே நம்ம என்ன செய்யக்கூடாதாமா, சோம்பல்தனமா இருக்கக்கூடாது. காலையில எழுந்திருத்த காலையில நேரத்துல அதிகாலை எழுந்து ஜெபிக்கணும், அதிகாலை எழுந்து வேதத்தை வாசிக்கணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படி செய்யும் போது நம்ம என்ன செய்யலாமா, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் சொல்லி பார்க்கிறோம். சோம்பேறி விரும்பியும் என்ன செய்ய மாட்டாங்களா, ஒன்றும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த நாள்ல நம்ம எத்தனையோ காரியங்களை விரும்புறோம் இல்லைங்களா, அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எத்தனையோ காரியங்களை விரும்புறோம். ஆனா அதெல்லாம் நம்ம பெற்றுக்கொண்டோமா? அதற்கு காரணம் என்ன? நம்மளுடைய சோம்பேறித்தனம் தாங்க. அதனால நம்ம என்ன இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள வேணும்னா சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது தூக்கம் வந்து அதிகமா தூங்கக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம அதிகாலையில எழுந்து விழித்திருந்து என்ன ஜெபிக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். அதிகாலையில என்னை தேடுகிறவர்கள் என்ன செய்வாங்களா, என்னை கண்டடைவார்கள் வேதம் சொல்லுது. காலை தோறும் என்னுடைய கிருபை புதிதா இருக்கும்னு சொல்லி. அப்ப அவருடைய கிருபை வந்துட்டு நமக்குள்ள புதிய கிருபைகள் வரும்போது அந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமான நாளாய் மாறும்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, அதிகாலையிலே அவரை தேடும் போது கண்டடைவோம், அவரை பார்க்குவோம். இன்றைக்கு பார்த்த இந்த பாடின உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போகலன்னு சொல்லி. அப்ப அவர் முகத்தை அதிகாலையில நம்ம தேடும் போது அவர் முகத்தை அவர் நம்ம என்ன செய்வோம்மா, தரிசிப்போம். அவரை தரிசிக்கும் போது அவர் நம்மத்திலே வந்தபோது நம்ம குறைகள் எல்லாம் அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாராங்க? நிச்சயமா சும்மா இருக்க மாட்டாரு. சாரி, அந்த நாளுடைய ஆசீர்வாதத்தின் தேவன் என்ன செய்வாரா, நமக்கு தருவாருன்னு சொல்லி பாக்குறோம். அப்ப இங்க காலை இந்த வேலையில கர்த்தர் என்ன சொல்றேன்னா, சோம்பேறியை யார் இடத்துல போய் சுறுசுறுப்பை கற்றுக்கணும்னுமா, எறும்பின் இடத்துல போய் கற்றுக்கணும்னா. எறும்பு பாக்குறதுக்கு குட்டியோண்டு தாங்க இருக்கும். அதன் இடத்துல போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளணும்னா என்ன ஒரு காரியம் இல்லைங்களா? அது வந்து என்ன செய்யுமாமா, மேல அந்த வசனம் இருக்குது, 6ஆம் வசனம் 6, 7, 8 படிக்கிறேன்.
சோம்பேறியே,
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழியைப் பார்த்து ஞானத்தைக் கற்றுக்கொள்.
அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும்.
ஆமா, இங்க பாக்குறோம் என்னன்னா எறும்பின் இடத்துல போய் என்ன செய்யுமா, ஞானத்தை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இங்க அந்த எறும்பு ஒரு காரியம் ஒரு ஒரு தீனிய ஒரு தனக்கு ஆகாரத்தை எடுக்கும் போது கூட அது என்ன செய்யும், கோணமனையா போகுங்களா, முந்திக்கிட்டு போகுங்களா? வரிசையா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. என்னதான் நீங்க வந்து அதை வந்து திருப்பி விட்டாலும் அது திரும்பவும் ஒண்ணு சேர்ந்துதான் ஞானமா அது நடக்கும்னு சொல்லி பார்க்கிறோம். எறும்பின் இடத்துல போய் நம்ம என்ன செய்யணுமா, ஞானத்தை கற்றுக்கொண்டு எறும்பு எப்படி தனக்கு ஆகாரத்தை சேர்த்து வைக்கிறதோ அது போல நம்ம என்ன செய்யணுமா, கோடை காலத்துல ஆகாரத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும், சேஃப்டி இருக்கணும். நம்ம வாழ்க்கையில வந்து வீண் செலவுகளை தவிர்த்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன்னா அது வந்து நமக்கு முடியாத காலங்களிலே, முடியாத நேரத்துல, ஒரு ஆபத்தான நேரத்துல என்ன செய்யுமா, அந்த சேர்த்து வைக்கிற காரியங்கள் நமக்கு என்ன செய்யும், உதவி செய்யும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இங்க எறும்பின் இடத்துல நமக்கு என்ன கற்றுக்கொள்ளணும்னா சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளணும், ஞானத்தை கற்றுக்கொள்ளணும், சேர்த்து வைக்கிறதுல சேமிப்பை கற்றுக்கொள்ளணும். எப்ப என்ன ஒரு காரியம் இல்லைங்களா, ஆறு அறிவு படைச்ச நம்ம மனுஷர் எதிர்த்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள்ளணுமா, சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளணுமா? குட்டியோண்டு இருக்கிற எறும்பு கிட்ட ஞானத்தையும் சுறுசுறுப்பையும் கற்றுக்கொள்ளணும்னு இங்க வேதம் சொல்லுதுங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னா சோம்பேறித்தனத்தை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாய் வெறுத்து ஒதுக்க வேணும். அதே போல தூக்கத்தை வந்து நம்ம என்ன செய்யணும், விட்டு விலகணும்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்காக நாங்க தூங்கவே கூடாதா? இல்லைங்க, தூங்கலாம். 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் வேலை, மீதி 8 மணி நேரம் இருக்குது. அந்த 8 மணி நேரம் நம்ம எப்படி பிரயோஜனப்படுத்துறோம்? அதுல 2 மணி நேரம் வந்துட்டு மற்ற காரியங்களுக்கு போனாலும் 6 மணி நேரம் இருக்குங்க. நீங்க 6 மணி நேரத்துக்கு தேவனுக்கு கொடுக்கணும். ஒரு 3 மணி நேரம் கொடுக்கலாம் இல்லையா? காலையில 1 மணி நேரம், மத்தியானம் 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் கொடுக்கலாம் இல்லைங்களா? கொடுக்க முடியுமா முடியாதா? முடியும். ஆனா நமக்கு என்ன சோம்பேறித்தனம் கொடுக்கறதுக்கு இல்லைங்களா? ஒரு ஜெபிக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம எந்திரிக்கும் போது நம்ம அந்த நேரத்தை வந்து வேற காரியங்களுக்கு இது கொடுக்குறோம் இல்லைங்களா? அதே போல ஒரு காரியம் காலையில இத்தனை மணி நேரத்துல நமக்கு இந்த ஒரு ஆசீர்வாதம் வருதுங்கும் போது நம்ம என்ன செய்வோம்? தூக்கத்தையும் பார்க்க மாட்டோம், சோம்பேறித்தனத்தையும் பார்க்க மாட்டோம், நம்ம உடலுடைய பலவீனத்தையும் பார்க்க மாட்டோம். எப்படியாவது போய் வாங்கியே ஆகணும்னு சொல்லி மணிக்கணக்குல போய் நம்ம நின்று அதை பெற்றுக்கொள்றோம் இல்லைங்களா? அது போல அங்க தாங்க தேவனுடைய கரத்திலிருந்து நாம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றான்னு சொல்லி நம்ம தூக்கத்தை விரும்பக்கூடாது, சரிங்களா? தூக்கத்தை விரும்பினா தரித்திர வாலிபன். இங்க அதுக்கு கீழே அந்த வசனம் சொல்லுது, 11ஆம் வசனம் சொல்லுது, இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கிட்டே தூங்கட்டும்னு சொல்லி நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னா தரித்திரம் என்ன செய்யுமா?
வழிபோக்கனே வரும், அப்புறம் வறுமை ஆயுதம் அணிந்தவனை போல வருமாமா.
வறுமை ஆயுதம்.
அப்ப நம்ம தூங்கி சோம்பேறியா இருந்து தூங்கிட்டு இருந்தோம்னா என்ன செய்யுமா, தரித்திரம் வந்துடும் வீட்டுக்குள்ள. அது சில வேளைகள்ல நம்ம பசங்க கூட தூங்கும் போது சொல்லுவாங்க, சும்மா தூங்கிட்டே இருக்காத, சும்மா தூங்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ள தரித்திரம் வந்துரும்னு சொல்றோம். அப்ப இன்னைக்கு அநேக குடும்பத்துல ஏங்க தரித்திரம், ஏங்க பற்றாக்குறை, ஏங்க நெருக்கம், ஏங்க குறைவுகள்? நம்ம தூங்குற அதிக நேரம் நம்ம தேவனுக்கு கொடுக்கிற நேரத்தை காட்டிலும் தூக்கத்துக்கு அதிக நேரம் என்ன செய்யறோம், கொடுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அதனாலதான் நம்ம வீட்டுக்குள்ள வறுமை தரித்திரம். அப்ப நம்ம வறுமை தரித்திரத்தை நம்ம போக்கணும்னா என்ன செய்யணும்? தூங்காம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கரெக்டா கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கிறோங்க. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் கொடுக்கலைன்னா, இங்க தாவீது பார்க்கும்போது யுத்த காலத்துல தாவீது யுத்தம் செய்வதற்கு தன் போர் வீரரோடு போகாதபடினால அவர் என்ன செஞ்சாராமா, தூங்கி எழுந்திரிச்சு உலாத்திக்கிட்டு பால்கனியில் உலாத்திட்டு இருக்கும்போது ஸ்நானம் பண்ற பெண்ணை பார்த்து அவரோடு இச்சையாகி அவரோட பாவம் செய்கிறார். அவருடைய வாழ்க்கையில பாவம் பிரவேசிக்குது. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வேண்டிய நேரத்துல ஜெபிக்காதபடி தூங்கி கொண்டு சோம்பேறியா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில பாவம் தரித்திரம் வர்றது மாத்திரம் இல்லைங்க, வறுமை மாத்திரம் அதுல பாவமே என்ன செய்யும், நம்ம வாழ்க்கையில வந்துடும். அதனால நம்ம வாழ்க்கையில பாவம் வராதபடி தரித்திரம் வராதபடி நம்ம வந்துட்டு விழித்திருந்து என்ன செய்யணுமா, ஜெபிக்கணும்னு சொல்லி பார்க்கிறோங்க. அப்ப இப்படி செய்யும் போது இதை நாம என்ன செய்ய முடியுமா, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்னு சொல்லி பார்க்கிறோம். அதுக்கு கீழே பார்க்கிற வேளையில 16ஆம் வசனத்தை பாருங்க.
அவன் இருதயத்திலே பிரியா வரமுண்டு. இடைவிடாமல் பொல்லாப்பை பிழைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான்.
அது ஃபுல்லா படிங்க.
ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும். சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான்.
16 தான் படிங்க.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார்.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார். ஏழு அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை நினைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய்சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை ஊட்டுவதும் ஆகிய இவைகளே.
துராலோசனையை வினைக்கும் இருதயம். இங்க தேவன் என்ன செய்யறாருங்க, 6 காரியங்களை தேவன் வெறுக்கிறாராம். இந்த 6 காரியங்கள் நம்ம இடத்துல காணப்படுதா இல்லையா? இருக்குதா இல்லைங்களா? இருக்குதா இல்லையா? இருக்குதானே. அப்ப இந்த 6 காரியங்களை நமக்குள்ள வச்சுக்கிட்டு நம்ம ஆசீர்வாதத்தை எப்படி சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? அப்ப இந்த நம்ம ஆசீர்வதிக்கப்படணும் தேவன் விரும்பாத இந்த தேவன் அருவருக்கிற இந்த 6 காரியங்களும் என்ன செய்யணும்னா நம்ம விட்டு விலக்கி போட்டா தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அவை யாவன எனக்கு, ஒன்று மேட்டுமையான கண்.
அது மேட்டுமையான கண்ணுங்கும் போது பெருமையை குறிக்குது. அப்ப நமக்குள்ள பெருமை இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாது. அப்ப நம்ம தாழ்மை, தேவன் தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவர்களுக்கு என்ன செய்யறாரு? எதிர்த்து நிற்கிறாருன்னு பாக்குறோம். அப்ப தேவன் எதிர்த்து நிற்கிற இந்த பெருமையான காரியம் நமக்குள்ள இருக்கும்போது தேவன் எப்படிங்க நம்ம ஆசீர்வதிக்க முடியும்? தேவனுடைய நம்ம எப்படிங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? அதனால நம்ம சமூகத்துல நம்ம கிட்ட இருக்கிற அந்த பெருமையை தூக்கி தூர வீசணும். எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லி நமக்குள்ள ஒரு எண்ணம் வருது இல்லைங்களா? அது வந்து மகா கூடிய தவறுங்க. சிறு பிள்ளைகள் வந்து சில காரியங்கள் வந்து சின்ன பிள்ளைங்க மூலியமா ஆண்டவர் நமக்கு உணர்த்துவாரு. ஏன் நம்ம தாய் தகப்பனா இருக்கலாம், நம்ம பிள்ளைங்க மூலியமா சில தவறுகளை உணர்த்துவாரு. அதும்போது நான் உங்களை பெத்த, நீங்க வந்து எனக்கு புத்தி சொல்றீங்களான்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பெருமையை அந்த அப்படி செய்யதே வந்து பெருமை தாங்க. அப்ப நமக்கு சின்னவங்க வந்து நமக்கு ஒரு காரியத்தை சொல்லும் போது அது சரியானதாக, அது வந்து ஏற்றதாக இருக்குமே ஆனால், அது சரியானதாக இருக்குமே ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லி பார்க்கிறோம். அது தவறாக இருக்குமே ஆனால் அதை நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நம்ம எந்த இடத்துல பெருமை பாராட்டக்கூடாது, மேட்டுமையா நடந்தக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி சிலர் அப்படி நடந்துக்குவாங்க தெரியுங்களா? யாராச்சும் ஏதாவது சொன்னா அப்படியே ஒரு மாதிரி செய்வாங்க இல்லைங்களா? வாயை ஒரு மாதிரி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது, எனக்கு எல்லாமே தெரியும், நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்டுமையான காரியங்கள் இருக்கும். அந்த காரியங்கள் மேட்டுமையான காரியங்கள் இருக்கக்கூடாது, பெருமை நமக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த காரியங்கள் நமக்குள்ள இருந்துச்சுன்னா நமக்கு என்ன செய்யும்? நம்முடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது பொய்நாவு. இது வந்து எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குதுங்க. ஊழியக்காரங்களுக்குள்ளேயும் இருக்குது, விசுவாசிகளுக்குள்ளேயும் இருக்குது, மனுஷர் பிறந்த ஒவ்வொருவருக்குள்ளேயும் என்ன செய்யுது இந்த பொய்நாவு இருக்கு. ஆனா பொய் பேசிட்டு நம்ம என்ன செய்யறோம்? அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவோம் தெரியுங்களா? அதுக்கு ஒரு காரணம் சொல்லிடுவோம். நம்ம பொய் பேசிட்டு இந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, இதனாலதான் பொய் பேசுறோம். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது பொய் நாம தேவன் என்ன செய்யறாரா? அருவருக்கிறாரா. அப்ப அருவருக்கிறதெல்லாம் எங்க போடப்படுங்க? குப்பையில தான் போடப்படும். அப்போ பொய்நாவ ஏசப்பா அருவருக்கும் போது அப்போ அதெல்லாம் நமக்கு வர ஆசீர்வாதம் எல்லாம் எங்க போகுமா? பொய் பேசினோம்னா குப்பைக்கு தான் போகுமாமா. அதனால பொய் உதடுகளை தேவன் அருவருக்கிறார். மேக்சிமம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது? பொய் பேசவே கூடாதுங்க. ஆனா நம்ம பொய் பேசிடுவோம், பேசிட்டு என்ன சொல்லுவோம்? பிசாசைய பொய் பேச வச்சுட்டான்னு சொல்லி, பாவம் அவன் அக்கடான்னு தெரிஞ்சிட்டு இருப்பான், அவனை போய் என்ன செய்வோம்? பிசாசு தான் வந்து போய் எல்லாத்துக்கும் பிசாசு பிசாசு பிசாசு. ஆனா நம்ம தாங்க செய்யறோம். வேதத்துல வசனம் சொல்லுது, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே ஈர்க்கப்பட்டு சோதிக்கப்படுறான்னு சொல்லி. அப்ப நம்ம ஆசையை நம்ம காரியங்களை நம்ம நிறைவேற்றிட்டு பிசாசு மேல பிசாசு பிசாசுன்னு போட்டு என்ன செய்யறோம்? பிசாசு மேல போட்டு நம்ம தப்பிச்சுக்கிறோங்க. அதனால ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே நிதானித்தறிந்தால் சோதிக்கப்படார். நம்மை நாமே நிதானித்தறிஞ்சு ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, அந்த பிரச்சனைக்கு மூல காரணம் என்னன்னு நம்ம சரி பார்த்து நம்மை சீர்படுத்தி கொள்ளும் போது என்ன செய்வாங்கனாக்கா, என்ன செய்ய முடியும்னாக்கா நம்ம வந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ பொய் பேசக்கூடாதா? பேசவே கூடாது. எந்த ஒரு உண்மையுள்ள மனுஷன் தான் என்ன செய்வான்? பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் பெறுவான்னு சொல்லி. இன்றைக்கு நான் இப்ப நமக்கு குடும்பங்கள்லயும் சரி, எந்த ஒரு இடத்துலயும் நமக்கு ஆசீர்வாதங்கள் இல்லாம நம்ம வந்துட்டு இருக்க காரணமே இந்த பொய் நாம தாங்க. அதனால உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது அது என்னால எத்தனை விதமான என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அதனால உண்மை சொல்றதுனால நமக்கு வந்து எவ்வளவு ஒரு என்ன எதிர்ப்பு வந்தாலும் நம்ம உண்மை சொல்லி பாருங்க, கர்த்தர் நமக்கு பக்கத்துல இருப்பாருங்க. அந்த இடத்துல ஒருவேளை நம்ம அவமானப்படலாம், சரிங்களா? உண்மையை சொல்லும் போது அந்த இடத்துல அவமானப்படுறோம். ஆனா அதற்கு வருகிற பலன் வந்து என்ன செய்யுங்க, தேவன் நமக்கு கொடுக்கிற பலன் மிகுதியா இருக்குங்க, சரிங்களா? ஏன்னா வேதம் அழகா சொல்லுது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லி. அதே போல கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனே அநேகத்தின் மேல தேவன் என்ன செய்வாரா, அதிகாரி ஆக்குவார்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட கொஞ்ச காரியங்களில வந்துட்டு உண்மையா இருக்கும்போது தேவன் வந்து நிறைவான ஆசீர்வாதத்தை அநேகர் மேல அதிகாரி ஆக்குவார்னு சொல்லி. வேலை செய்யற ஸ்தலங்களிலும் சரி, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி, சபைகள ஊழியக்காரரும் ஊழியக்காரியும் விசுவாசிகளுக்குள்ளேயும் சரி, என உண்மை இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும், உண்மையதான் அந்த உண்மையில மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதம் பண்ணுவான். கொஞ்சத்துல உண்மையிலான அநேக அதிகாரத்தின் மேல அதிகாரி இருப்பான். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலும் சரி, நமக்கு கொடுக்கப்பட்ட சகல காரியங்களிலும் உண்மையே பேசுங்க, உண்மையே சொல்லுங்க. அதனால எத்தனை விதமான இது வந்தாலும் சரிங்க. நான் வந்து ஒரே ஒரு சின்ன சாட்சி மொழி சொல்றேன். 6 வயசுல வந்துட்டு என் பையனுக்கு வந்து உண்மைதான் பேசணும்னு கற்றுக் கொடுத்தேன். அப்போ இடையில வந்து அவனும் போய் பேசினான், இல்லைன்னாலும் சொல்லவே மாட்டேன், அநேக பேர். ஆனா இன்னைக்கு அவனை வந்து கர்த்தர் வந்து ஒரு தனியான பாதையில நடத்தி போறாங்க. அவன் எனக்கு சொல்றான், நான் அவன்கிட்ட தெரியாதனமா ஒரு பொய் சொல்லிட்டேன். அவன் என்ன கேட்டான், அம்மா நீங்க சின்னதுல எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க பொய் பேச வேண்டாம், ஆனா இப்ப நீங்க என்னைய பொய் பேசிருக்கீங்க, நான் இப்ப பொய் பேசுறது இல்லம்மா, நீங்களும் என்ன காரியம் இருந்தாலும் என்ன காரியம் இருந்தாலும் பொய் பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி. அது எனக்கு பையனா இருந்தாலும் அது இன்னும் எனக்கு குத்தி, அதனால அந்த காரியத்துக்காக நான் அநேக நாள் தேவனிடத்துல அழுது நான் இது பண்ணேன். அதனால நீங்க முடிந்த அளவுக்குன்னு இல்லை, 100க்கு 100 உங்களால முடியுமா முடியாதா? போய் பேசாம இருக்க முடியுமா முடியாது? முடியுங்க. ஒரு இழப்பு அந்த நம்ம உண்மை பேசுறதுனால நமக்கு ஒரு இழப்பு வந்தாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அதற்குரிய பலனை தேவன் இரட்டத்தனையாய் தருவாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம உண்மையுள்ள மனுஷராய் இருக்கும்போது என்ன செய்யுமா, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, அடுத்தது குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை. இன்னைக்கு தப்பு செய்யறவங்க ஒருத்தரா இருக்குவாங்க, தண்டிக்கப்படுறவங்க ஒருத்தரா இருப்பாங்க. நம்ம வந்துட்டு ரெண்டு காரியம் நடக்குங்க. ஒருத்தர் வந்து நமக்கு பிடிச்சிருந்தாங்கனாக்க அவங்க எந்த தவறு செய்தாலும் நம்ம என்ன செய்வோம், அவங்கள வந்து அவன் தெரியாம செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு இப்ப அவனை தப்பு வச்சுட்டு போயிடுவான். ஆனா நம்ம பிடிக்காதவங்களை செஞ்சுட்டா குற்றமற்ற ரத்தம் சிந்தும் கையும் போது நம்ம அவனை கொன்னாலோ அல்லது அவனை காயப்படுத்தினால மாத்திரம் வந்துட்டு அடிச்சாலோ இல்லைங்க, நம்முடைய வார்த்தைகளினாலே அவர்களுடைய காயப்பட்டு அவங்க இருதய வேதனைப்படும் போது அவங்க கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் கண்ணீர் இல்லைங்க, அது வந்து அவங்க அந்த சூழ்நிலையில வேதனை உள்ள கசஞ்சு உடைஞ்சு போய் அழுகுறாங்க பாத்தீங்களா, அது வந்து அவங்க ரத்தமா வருங்க. சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்முடைய வார்த்தைகளினால நான் என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களுடைய வேதனை மனசு வேதனைப்படும்படியாக புண்படும்படியாக நடந்துக்கவே கூடாதுங்க. அவர்களுடைய பாவங்களை சுட்டி காட்டுவதற்கு நம்மளுக்கு எந்த விதத்திலும் இது ரைட்ஸ் இல்லைங்க. அவங்களுக்கு பாவங்களுக்காக ஜெபிக்கலாம், அன்பா அவங்கள இடத்துல எடுத்து சொல்லலாம், இந்த மாதிரி செய்யாதீங்கம்மா, இந்த பாவத்தினால இது. ஆனா அவங்கள வந்து சுற்றி காட்டி குற்றவாளியாய் தீர்த்து அவர்களை தகாத வார்த்தைகளினாலே பேசி என்ன செய்யக்கூடாது, அவர்களுடைய பாவங்களை திரும்ப திரும்ப சுட்டி காட்டி என்ன செய்யக்கூடாது, அவர்களை குற்றப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். தேவன் சொல்றாரு மன்னிச்சிட்டேன்னு சொல்லுவான், ஆனா திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்வோம், அந்த மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அந்த வார்த்தையிலே சொல்லி மற்றவங்களை என்ன செய்வோம்னா காயப்படுத்துவோம். அதே குற்றத்தின்படி அதே குற்றம் நம்ம செஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? நம்ம மனசாட்சிக்கு தெரியும். நம்ம மற்றவங்களை குற்றப்படுத்தும் போது அந்த குற்றம் நம்ம கிட்ட இருந்திருக்கு, நம்ம செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி தேவன் நம்மை குற்றப்படுத்தினாங்கனாக்க ஒவ்வொரு நிமிஷமும் தேவன் நம்ம குற்றங்களை நமக்கு சொல்லி துன்புறுத்தினாங்கனாக்க என்ன செய்ய முடியும்? நம்ம நிம்மதியா வாழ முடியுங்களா? இப்ப நம்ம மட்டும் அவருடைய பிள்ளைன்னு சொல்ல நம்ம மட்டும் எங்க அடுத்தவங்களை காயப்படுத்தணும், அடுத்தவங்களை மனசை வேதனைப்படும்படியா செய்யணும். அப்போ அந்த காரியங்களை நமக்குள்ள காணக்கூடாது. முழுமையான உன்னத அன்பு, தேவனுடைய கல்வாரி அன்பு. கல்வாரி அன்புக்கு என்ன செய்யும்? தேவனுடைய கல்வாரி அன்புக்கு எந்த ஒரு அவருடைய அவர் பேசுகிறது யாரையாச்சும் காயப்படுத்திட்டாங்க, ஏசப்பா பேசினது யாரையாச்சும் காயப்படுத்துச்சா? யாராவது வேதனைப்பட்டாங்களா? இல்லைங்க, இல்ல இல்லைங்களா? அது போல அவருடைய பிள்ளையாகிய நாமும் பேசுகிற வார்த்தைகள் வந்து என்ன செய்யணும்? மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாது. நீங்க அவங்க தப்பு செஞ்சாலுமே அது நீங்க வந்து சொல்ற விதம் இருக்குதுங்க. சொல்ற விதத்துல நம்ம சொல்லும் போது எப்பேற்பட்ட தப்பு செய்யறவங்க என்ன செய்வாங்களா? மனம் திரும்புவாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாதா? மற்றவர்களை வந்து மற்றவர்களை குற்றப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். துர் ஆலோசனைகள், கெட்ட சிந்தனைகளை சிலர் வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்குலாம் நல்ல சிந்தனைகளே வராது. யாரை புதிய கெடுக்கலாம், யாரை பேசலாம், என்ன செய்யலாம், யாருக்கு தீங்கு செய்யலாம்னு சிலர் என்ன செய்வாங்களாமா, துன்மார்க்கர் அப்படியாகத்தான் இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த காரியங்கள் வந்து நமக்குள்ள காணப்படக்கூடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, துராலோசனை பிணைக்கிற இறுதியே இருக்கக்கூடாது. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். நம்ம தப்பு செய்யறதுக்கு நம்ம காலை என்ன செய்யணுமா, விலக்கி பாதுகாத்துக்கணும். தவறான வழியிலே போகக்கூடாது. தேவன் நமக்கு காட்டுகிற பாதையில கடந்து போகணும்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது அபத்தம் பேசும் பொய் சாட்சி சகோதரர்களுக்கு. அபத்தம் பேசும் பொய் சாட்சி. பொய் சாட்சி இன்னைக்கு நடக்குதா இல்லைங்களா? பொய் சாட்சி நிமித்தம் எத்தனையோ பேர் தண்டிக்கப்படுறாங்க, நிரபராதிகள் தண்டிக்கப்படுறாங்க, தூக்குல போடப்படுறாங்க. அப்ப இதெல்லாம் வந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, நமக்கு தெரியாது அவங்க இந்த தப்பு செஞ்சிருப்பாங்களா, இதை பேசியிருப்பாங்களா நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு பேசின மாதிரி என்ன செய்வோம், ஆமாமா அவன் அப்படித்தான் பேசணும்னு சொல்லி சொல்ல எத்தனையோ நேரங்கள்ல நம்ம வந்துட்டு பேசுற காரியங்கள் உண்டு இல்லைங்களா? அப்ப மற்றவர்களுக்கு விரோதமா நம்ம என்ன செய்யக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பாக்குறோம். அது மாத்திரம் இல்லைங்க, விரோதத்தை உண்டு பண்ணுதல். ஒரு வீட்டுக்கோ ஒரு இடத்துக்கோ ஒரு மனுஷனிடத்துல நம்ம பேசும்போதோ நம்முடைய வார்த்தைகளை நிமித்தம் என்ன செய்யணும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது, தனிநபர்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுங்க. அது வந்து நம்ம சரியானபடி நம்ம காத்துக்கொள்ளணுங்க. ஒரு மனுஷன் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது அந்த மனுஷனை நிமித்தம் நமக்கு சமாதானம் இருக்குமே ஆனால் அது தேவ காரியம் நம்ம எடுத்துக்கணுங்க. ஒரு மனுஷன் நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது நமக்கு சமாதானம் போகுதுன்னா அங்க பிசாசானவன் எதை கிரியை செய்கிறாருன்னு சொல்லி என்ன செய்யுங்கனாக்கா, இப்ப ஒரு உங்க வீட்டுக்குள்ள யாராச்சும் வராங்கன்னு வைங்க, அது யாராக இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்குள்ள ஒருத்தர் வரும்போது அவங்க வரவின் நிமித்தம் நமக்கு மனதுல ஆண்டவர் பேசுவார் தெரியுங்களா, ஒரு சமாதானம் வரும். அவங்க பேசும்போதே நமக்கு ஒரு சமாதான சந்தோஷம், அவங்க கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமேங்கிற ஒரு எண்ணம் தோணும் இல்லைங்களா?
அப்படிப்பட்ட நிலைமையில இருக்க அவங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. ஒரு மனுஷன் உங்களுக்குள்ள வரும்போது உங்க குடும்பத்துக்குள்ளேயோ அல்லது வெளிப்பட்ட நிலைகளை தனிப்பட்ட நிலைகளை பிரச்சனைகள் சமாதானம் போகுதுன்னா அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அவங்ககிட்ட ஒண்ணும் பேசவே வேண்டாம், நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். ஏசப்பா, இவர்கள் நிமித்தம் எனக்குள்ள ஏதோ மன நெருடல் வருது, எனக்கு சமாதானம் போகுது, இவங்களை வந்து நான் வெறுக்கவும் விரும்பல, இவங்களை வந்து நான் ஒதுக்கவும் விரும்பல ஏசப்பா, இவங்களை வந்து எந்த காரியத்தை நிமித்தம் ஒருவேளை அவங்க வர்றதன் மூலமா உங்களுக்கு ஏதோ ஒரு ஆசீர்வாதம் வரும்னு சொல்லி பிசாசு தெரிஞ்சிருந்தானாக்க அவங்க மூலியமாவே என்ன செய்வான், பிசாசு கிரியை செய்வா, உங்க தடைகளை ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு தடை செய்வா. அதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா பகுத்தறியணும்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நீங்க என்ன செய்யணும், எந்த காரியம் வந்தாலும் சரிங்க, எந்த காரியம் நடத்தாலும் நீங்க ஜெபத்துல வைக்கும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு என்ன செய்வாரா, சாதகமாக்கி கொடுப்பாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளாததுக்கு காரணம் எவ்வளவு காரணங்கள் இருக்குது இல்லைங்களா? இன்னைக்கு ஜோதி அண்ணன் கூட சொன்னாரு இல்லைங்களா, ஆசீர்வாதத்தை என்னுடைய இலக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரிச்சு கொள்ளணும். அப்போ நம்ம கிட்ட இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கும்போது அவர் சொல்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல நமக்கு நம்ம ஆசீர்வாதங்கள்ல குறைவாக இருக்கும்போது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கும்போது ஆசீர்வாதத்தை எப்படிங்க நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? இதையெல்லாம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்யணும், ஜெபித்து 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 இதை எல்லாம் விட்டு எடுத்து போடும்போது, நம்ம விட்டு எடுத்து பொழுது தேவ ஆவியானவர் என்ன செய்வார், நம்மை ஆட்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்யும்போது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது என்ன செய்வாராம், எல்லாவற்றையும் ஆசீர்வாதமா மாற்றி தருவாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லைங்க, நம்ம ஆசீர்வாதமாகி மற்றவர்களையும் என்ன செய்வோம், ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்துவோம். இன்றைக்கு ஏங்க நம்ம சொல்ற வார்த்தை யாரும் கேட்கறதில்ல? இன்னைக்கு ஏன் நமக்கு சபை நிறைஞ்சு வழியறதில்ல? நாம யார்ட்டையாச்சும் போய் சொல்ல முடியுமா? நம்மளே ஆசீர்வாதமா இல்ல, நம்மளே பிரச்சனைகளை போராட்டங்கள் இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் சொல்ல அது கிரியை செய்யுமா? முதலாவது நம்ம மாறணுங்க. மற்ற ஒரு காரியம் ஒரு தவறு வரும்போது நம்ம அடுத்தவங்களை வேத குற்றம் சொல்லுவா, அவன் அப்படி செஞ்சுட்டா, அதுக்கு ஒரு சாக்கு போக்கு. ஆனா நம்ம சரியா செஞ்சிருந்தோம்னா அந்த காரியம் நடந்திருக்குமா? நம்மை நாமே இது நிதானித்து யோசித்து ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்கு அந்த காரியம் வந்து சக்சஸ் ஆக மாறுங்க. நம்ம மேக்சிமம் அடுத்தவங்களை குற்றம் சொல்றதை விட்டுட்டு, அடுத்தவங்களை குற்ற ஒரு காரியம் இருந்துச்சுன்னா அடுத்தவங்களை குற்றம் சொல்றது, குறை சொல்றதை, குற்றப்படுத்துறதை விட்டுட்டு நம்ம என்ன செய்வோம், என்னுடைய பிரச்சனைக்கு யார் காரணம்? அவங்கவுங்க பிரச்சனைக்கு யார் காரணம்?
அவங்க
அவங்கவுங்க தான் காரணம். இந்த பிரச்சனை வந்திருக்குன்னா இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம், இது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்குது, இதுல எந்த இடத்துல நான் தவறுனேன் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாவற்றையும் பார்த்து சீர்படுத்தும் போது மாத்திரம் தாங்க ஆசீர்வாதம் சுதந்திரிச்சு கொள்ள முடியும். அதுக்காக தாங்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம், அதுக்காக தாங்க நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால இந்த கால வேளையில இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவன் பேசின இந்த வார்த்தைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தை நான் ஏறெடுக்கிறேன். இப்போ இன்றைக்கு கூட நம்ம என்னென்ன காரியங்களை பார்த்தோம்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு விஷயம் பார்த்துட்டு நம்ம முடிச்சிடலாம். என்னென்ன ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள நம்ம என்னென்ன செய்யணுங்க?
நேற்று
சுறுசுறுப்பா இருக்கணும்,
சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும், தூக்கத்தை விடணும், சேமிப்பு வேணும்.
விடணும், சேமிப்பு வேணும்,
ரெண்டாவது அடுத்தது பெருமையா இருக்கக்கூடாது,
பெருமை இருக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, மற்றவர்களை குற்றம் சொல்லக்கூடாது, கெட்ட சிந்தனை இருக்கக்கூடாது, தவறான வழியில் போகக்கூடாது, மற்றவர்களை குற்றம் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது,
இருக்கக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, மற்றவர்களுக்கு விரோதமா பொய் அபத்தம் பேசும் பொய் சாட்சி நம்ம இடத்துல கூடாது.
கலகத்தை கலகத்தை உண்டு பண்ணக்கூடாது.
சகோதரருக்குள்ள என்ன செய்யணும்? விரோதத்தை உண்டு பண்ணக்கூடாது. இன்று அது அநேக இடங்களில காணப்படுதுங்க. ஒரு இடத்துல சொல்றது இன்னொரு இடத்துல போய் சொல்றது, ஒரு இடத்துல சொல்றது இன்னொரு இடத்துல போய் சொல்றது, இல்லைங்களா? நிறைய காரியங்கள் நடக்குது. அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள் வராதபடி காத்துக் கொள்வோம். நம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நாம் ஆசீர்வாதமாய் மற்றவர்களுக்கு மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை